என் தங்கப்பிள்ளையே, தித்திக்கும் திங்கள் கிழமையின் இந்த வெற்றி விடியலில் உன்னுடைய மனம் தேடுகின்ற ஒரு நபரால் உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமும் இனி தலைகீழாக மாறப்போகின்றது. வருவது யாரென்று தெரியாமல் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை என்னவென்று சொல்ல நினைக்கின்றேன். என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இந்த சூழ்நிலைகள் என்னவாக இருந்திருந்தாலும் அத்தனையிலும் இருந்தும் உன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் உன் தாயானவள் எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் நீ முழுக்க முழுக்க என்னை மட்டுமே நம்புகின்ற பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நேரத்தை உனக்கே உனக்கென எப்பொழுதும் உருவாக்கி தர நான் தயாராக இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் என் பிள்ளை என்னை நீ விட்டுவிட முடியாது. உன்னோடு எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் உன் வசமாக்கி நான் கொடுக்க வருகின்ற இந்த காலங்களை நீ எந்த நொடியிலும் இழந்து விடாதே. சந்தோஷமாக நமக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ அது எல்லாமுமே நமக்கு எல்லா நேரத்திலும் சரியாக கிடைக்க வேண்டும். எப்பொழுதும் மழை கொட்டிக்கொண்டே இருப்பதும் இல்லை, எந்நாளும் வெயில் நம்மளை காய்த்து வறுத்தெடுப்பதும் இல்லை. காலநிலை மாறுவது போல சூழ்நிலையும் மாறும். பொறுமையாக இருந்தால் எதுவும் கடந்து போகும். உனக்கு அதை கடக்க தெய்வம் உதவி செய்யும் என்பதனையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரம் இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தாலுமே அவை அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி நான் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாகவே உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. நல்ல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை நல்லபடியாக வழிநடத்த தொடங்கிவிட்டது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எதற்கும் தயங்காமல் நீ பெறக்கூடிய மகிழ்ச்சியை மனநிறைவோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி காயம் உனக்கு வாழ்க்கையில் இருந்திருந்தாலும் அத்தனையும் ஆற்றக்கூடிய தீர்வுகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றிலும் எல்லாமும் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் நீ நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிடாது. உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியும் வெற்றியும் உன்னை எப்பொழுதும் சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நம்பிக்கையும் உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
உனக்கான நேரங்களை எல்லாம் நான் எப்பொழுதுமே உனக்கு சரி செய்து கொடுக்கும் பொழுது நீ என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையையும் சரியாக சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை பெறுவதற்கு நீ முன்னேறி வந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, வாழ்க்கை சில விஷயங்களை நமக்கு கொடுக்கும் பொழுதெல்லாம் அது நம்மை திரும்பி பார்க்க வைக்கும். எப்படியெல்லாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்தது, எப்படிப்பட்ட ஆபத்துகளிலிருந்தெல்லாம் நாம் மீண்டு வந்தோம் என்பது போன்ற பல விஷயங்களை நீ சற்று சிந்தித்து பார். இந்த வாழ்க்கை உனக்கு அற்புதமானதாக தெரியும். இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயமானதாக தெரியும். எல்லாமுமே நம்மை நமக்கான நேரமாகவும் நமக்கான மகிழ்ச்சியாகவும் வாழச் செய்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று புரியும். எப்போதும் அனுசரித்து போகின்ற ஒரு உள்ளம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அவர்களை காயப்படுத்த நினைக்காதே. இது போன்றவர்களின் உறவு விலை மதிப்பற்றது. இழந்துவிட்டால் மீண்டும் அதை பெறுவது கடினம். எதையுமே கடந்து செல்லக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும். அப்போதுதான் இங்கு உனக்கான வாழ்க்கையை நீ வாழ முடியும் என்பதனை புரிந்து கொள்வாய். உனக்கான வாழ்க்கை உன்னை வந்து சேரும் நேரம். எதையுமே என் பிள்ளை நினைத்து கலங்காமல் உனக்கான வெற்றி ஒன்றை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளும் பொழுது சர்வ நிச்சயமாக ஒவ்வொன்றிலும் இருந்து நீ விரும்பியபடி உனக்கு நல்ல மாற்றங்கள் நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நாம் எளிதாக கிடைக்கிறது, நம்மை எளிதாக தேடி வருகிறார்கள் என்பதற்காக ஒருவரை நாம் சட்டென்று இழந்துவிட நினைக்கக்கூடாது. உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் சரியாக உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நான் இருப்பது உன் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்கானது. இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக உனக்கு தந்துவிடக்கூடியது. உன்னை ஒதுக்கும் இடம், உன்னை வெறுக்கும் இடம், இவை எல்லாவற்றிலுமே எப்பொழுதுமே உன்னுடைய வார்த்தைகள் மதிக்கப்படாது. அந்த இடத்திற்கு மீண்டும் சென்று நீ அவமானத்தை தேடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அத்தனை விஷயங்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதலை உனக்கு நிச்சயமாக என்னவென்று நடத்தி கொடுக்கும். அத்தனையையும் நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை மாற்றங்களையும் நாம் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இப்படியே இந்த வாழ்க்கை முடிந்து விடுமோ, எல்லாமும் இப்படியே நின்று விடுமோ என்று சொல்லி நீ பதறுவதை விட உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். முன்னின்று உனக்கு ஒவ்வொரு வெற்றியையும் நான் உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரங்களும் உனக்கான வாய்ப்புகளும் உன்னை தொடரும் நேரம் அத்தனை உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தட்டும். அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சிப்படுத்தட்டும். எல்லாமும் உன்னை அடுத்தடுத்த சூழ்நிலையை நோக்கி நிச்சயமாக பயணிக்க வை. அமைதியாக இரு. மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக்கொள். இன்பமும் துன்பமும் நிலையற்றது. அவை வரும்போது அது வரட்டும் என்று நினைத்துவிடு. உண்மையை சிந்தித்துப் பார். எல்லாமும் மாறக்கூடியது. ஆனால் நிஜமானதோ என்றும் மாறாதது. அந்த நிஜத்தை சிந்தித்து அதனோடு பயணிக்க வேண்டும். என் பிள்ளையே, நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையும் மிகப்பெரிய திருப்தியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல விஷயங்களை சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ எப்பொழுதும் எதையும் யோசித்து கலங்குவதை விட உன் முன்னால் நின்று உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையும் உனக்குள் நிறைவான மாற்றத்தையும் நிறைவான நம்பிக்கையையும் கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையுமே இன்று உனக்கு சாதகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நீ அனுபவித்த ஒவ்வொரு விஷயங்களும் நீ ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ நீ தயாராகிவிடு. என் குழந்தையே, சந்தோஷம் என்பது நிச்சயமாக அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் நிலைத்து விடுவதில்லை. சந்தோஷம் என்பது அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் சட்டென்று உணர்ந்து விடுவதில்லை. ஆனால் அப்படி உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் நேரம் உனக்கு வரும் பொழுது ஒவ்வொன்றும் உனக்கு நிலையானதொரு புரிதலை நிச்சயமாக நடத்தும் என்பதனை தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை உனக்கு கஷ்டங்கள் வந்திருந்தது என்றாலும், எத்தனையோ முறை உனக்கு சோதனைகள் வந்திருந்தது என்றாலும், அத்தனையிலும் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ வாழ கற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களையும் மன சந்தோஷத்தோடு என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
இனி என்ன நடந்தது என்றாலும் எந்த இடத்திலும் வராகியினுடைய அன்பு உன்னை காப்பாற்றும் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எந்த இடத்திலும் நான் கை கொடுத்து உதவுகின்ற சூழ்நிலை உனக்கு இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த மனிதர்களிடத்திலிருந்து எந்த உதவியும் பெறாமல் நீ இந்த தெய்வத்திடமிருந்து அந்த உதவியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வராகியின் அன்பு உனக்கு வாழ்க்கையை கொடுக்கும் நேரம். இனி என்ன நடந்தாலும் அத்தனையிலும் இருந்தும் நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. நமக்கென்று என்னவெல்லாம் நடக்க வேண்டுமோ அது எல்லாமுமே சரியாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் அத்தனையையும் முழுமையாக மாற்றிவிடக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறும். ஏதோ ஒன்று உன் மனதிற்குள் எப்பொழுதுமே அழுத்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் உனக்கு கடினமாகவே தந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் எங்கோ ஓரிடத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு தவறுகள் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற தவறுகளை சரி செய்யவும், உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை சரி செய்யவும், உன்னை தேடி வந்து தீமைகளை கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று பார்த்திடவும் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த மாற்றம், இவையெல்லாமும் உனக்கான அதிசயத்தின் உச்சம். என் பிள்ளையே, எப்பொழுதுமே அதிகமான ஆட்டத்தை ஆடுகின்றவர்கள் குறுகிய காலத்தில் ஓய்ந்து விடுவார்கள் என்றுதான் பம்பரம் உனக்கு உணர்த்துகிறது. அதுபோல ஆடிய ஆட்டங்கள் எல்லாம் அடங்கி போகும் நேரம் சில மனிதர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். என் குழந்தையே, நான் யாரை சொல்கிறேன் என்பதனை இன்னும் சற்று நேரத்தில் நீ புரிந்து கொள்வாய். ஒரு காலத்தில் உண்மையான அன்பு கொண்ட சில உறவுகள் சில நேரங்களில் அவர்களுக்கு ஏற்பட்ட வசதி வாய்ப்புகள் மாற்றங்களின் விளைவாக உன்னை வேண்டாம் என்று உதறிவிட்டு சென்றவர்கள். இவர்களின் மீது நீ கொண்ட அன்பு விலை மதிப்பற்றது. இவர்களின் மீது நீ கொடுத்த அன்பு நிச்சயமாக வேறு யாராலும் கொடுக்க முடியாத ஒன்று. ஆனால் உன் அன்பை அவர்கள் மதிக்கவில்லை. நீ கொடுத்த நம்பிக்கையை அவர்கள் நினைக்கவில்லை. மாறாக அவர்களுக்கு சந்தோஷத்தை எது கொடுத்ததோ அதை தேடிச் சென்றார்கள். எல்லாமும் ஒரு நாள் முடியும் பொழுது அவர்கள் இந்த வாழ்க்கையை விட்டு விலகிவிட நினைத்து விட்டார்கள். எல்லாமும் முடிந்து போனது. எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் பழகி போனது என்பது போலத்தான் உனக்கு மாறிவிட்டது.
அவரவரினுடைய வாழ்க்கை அவரவர் கைகளில். அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுவாகத்தான் இந்த வாழ்க்கை மாறுகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்திருந்தாலும், உன்னை தேடி என்ன விஷயங்கள் இங்கு வந்திருந்தாலும், அத்தனையிலும் இருந்தும் என் குழந்தை, நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டிய நேரம். இனி எதையும் இழக்காதே. உனக்கு நல்லது நடக்கும். உனக்கு நம்பிக்கை பிறக்கும். என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய அதிசயத்தை சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, அதாவது இப்படியே எதுவும் இருக்க போவது கிடையாது. எல்லாமும் மாறும். எல்லா சூழ்நிலைகளும் மாறும். பல மாற்றங்கள் நடக்கும். ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்கும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதை எல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டிருப்பதை விட நடந்த விஷயங்களை நாம் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டோமானால் அது போதுமல்லவா? அது ஒன்றே போதுமே. உன்னை அது சர்வ நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. எந்த நேரம் நமக்கு என்ன கிடைத்திட்டாலும் இனிமேலும் என் பிள்ளை அதற்காக நீ வருந்தாதே. கிடைத்ததை எப்படி உனக்கானதாக மாற்ற முடியும் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் உரிமையோடு நீ பழகினாலுமே அவர்கள் நிச்சயமாக சில நேரங்களில் உன்னை யாரோ போலத்தான் நடத்துவார்கள். இப்படித்தான் இவர்கள் உன்னை நடத்தினார்கள். இருந்தாலும் என் பிள்ளை, இவர்களின் மீது கொண்ட அன்பினால் நீ எந்த இடத்திலும் இவர்களை விட்டு விலகிவிட நினைத்தது கிடையாது. எந்த இடத்திலும் இவர்களை விட்டு நீ விலகிச் செல்ல வேண்டும் என்று யோசித்தது கிடையாது. உன்னுடைய வாய்ப்புகள், உனக்கு கிடைத்திட்ட நேரங்கள், உனக்கு கிடைத்த இந்த அற்புதமான வாழ்க்கை என்று ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை சரிபடுத்த தயாராகி கொண்டிருந்த நேரம் நடந்து முடிந்த எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தியதையும் நீ தெரிந்து கொள்வாய். உன் மீது அன்பு கொண்டும் நீ அவர்களின் மீது அன்பு கொண்டும் இருந்த ஒரு உறவு ஏதோ ஒரு காரணம் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் உன்னை விட்டு பிரிந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த சூழ்நிலைகளை நான் உருவாக்கி கொடுக்க தயாராகிவிட்டேன் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது போன்ற ஒரு நிலை எப்பொழுது எப்படி இங்கு ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையையும் ஆட்டி படைக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் இனி எதற்கும் வருந்தாதே. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை புரிந்து கொள்ள முதலில் தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்ற நினைக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
நீ பட்ட காயங்களையும் நீ அனுபவித்த வேதனைகளையும் சுலபமாக நீ மறந்து விட்டாய். ஏன் தெரியுமா? அவர்கள் மீண்டும் பேசியதுமே உனக்கு எல்லாமே சரியாகிவிட்டது என்பது போலத்தான். என் குழந்தையே, முதலில் இதையெல்லாம் உணர்ந்து கொள். எந்த இடத்திலுமே நாம் இப்படி விட்டு கொடுத்து செல்வதனாலும் இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் நாம் உடனடியாக உணர்ந்து விடுவதனாலும் தான் உன்னை மீண்டும் மீண்டும் காயப்படுத்த இவர்கள் நம்பிக்கையோடு உன்னை தேடி வருகிறார்கள். நாம் என்ன செய்தாலும் இவர்களை ஏமாற்றி விடலாம் என்பதனை. என் குழந்தையே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்பத்தில் உனக்கு தேவை கிடையாது. நம்பியவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நின்றவர்களை உயிர் உள்ளவரை மறந்து விடாதே. ஏனென்றால் அவர்கள்தான் உண்மையான உறவுகள் என்பதனை மறந்து விடாதே. இனி எல்லாமும் உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.